Back to Kittu's Craft, crafting your curiosity. இன்றைக்கி நம்ம Kittu's Craft சேனலில் என்ன கிராஃப்ட் பண்ண போகிறோம்னா, ஒரு வேஸ்ட்டு இந்த மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ ஸ்பூன் இருக்கும்ல, அந்த ஸ்பூனை வச்சு தான் நம்ம வந்து ஒரு ஈஸியான ஃபோட்டோ ஃப்ரேம் ஒன்று பண்ணி காட்ட போகிறேன். குட்டியான ஃபோட்டோ ஃப்ரேம்னே சொல்லலாம். அந்த மாதிரி இது வந்து நான் கடையிலேருந்துலாம் வாங்கலை, ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு வாங்கும்போது அதில் வந்து எக்ஸ்ட்ரா ஸ்பூன் வச்சு கொடுப்பாங்கல்ல, அதை வந்து அப்படியே வாஷ் பண்ணி கலெக்ட் பண்ணி வச்சுருந்தேன். நம்ம கிராஃப்ட்டுக்கு எதுக்காச்சும் யூஸ் பண்ணிக்கலான்னு. அதுதான் இன்றைக்கி நான் வந்து குட்டியாக ஒரு மினி ஃபோட்டோ ஃப்ரேமுக்கு யூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் ஐ ஸ்டிக் இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஸ்டிக்கில் மேலே உள்ளதை வந்து கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஐ ஸ்டிக்கு மட்டும் கிடைக்கும், அதை வந்து இந்த மாதிரி நாலாக ஸ்கொயர் ஷேப்பில் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு இது நல்லா காஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி டார்க் க்ரீன் கலர் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட எந்த கலர் இருந்தாலும் நீங்கள் அதை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இது நல்லா காஞ்ச ஒவ்வொரு ப்ராசஸும் காஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து நெக்ஸ்ட் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணணும். இது நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதுக்கு பேக் சைடில் நான் என்ன பண்ணுறேன்னா, எக்ஸ்ட்ராவாக ஒரு ஐ ஸ்டிக் வந்து இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணிக்க போகிறேன். நம்ம வந்து ஃபோட்டோ இன்சர்ட் பண்ணுறது மாதிரி இருக்கணும். இப்போ இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி விட்றலாம். ஒரு சைடு மட்டும் தான் பேஸ்ட் பண்ணணும், இன்னொரு சைடு பேஸ்ட் பண்ணக்கூடாது. அப்போ தான் நமக்கு ஃபோட்டோ வந்து இன்சர்ட் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு இதில் வந்து கொஞ்சம் பிஸ்தா ஷெல் வந்து நம்ம பேஸ்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒயிட் கலர் வந்து அப்ளை பண்ணி நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து பிஸ்தா ஷெல் ஒரு ரெண்டில் வந்து மூணும், இன்னொன்றில் வந்து இன்னொரு ரெண்டு சைடு பார்த்திங்கன்னா மூணும் நாலும் அப்படி ஒட்டியிருப்பேன். இப்போ வந்து நம்ம வந்து பேஸ்ட் பண்ணி அப்ளை பண்ணிவிட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறமா அதில் கொஞ்சம் பிங்க் கலர் ஷேடு வந்து நம்ம கொடுத்துக்கலாம். ஷேட் கொடுத்ததுக்கப்புறமா அதுக்கு நடுஸில் ஒரு பீட்ஸ் இருந்துச்சுன்னா அதையுமே நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கலாம். அதுவுமே பார்க்குறதுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட அழகான கிராஃப்ட் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறமா பேக் சைடில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு அதில் வந்து ஏதாச்சும் ஒரு கலர் பேப்பர் வந்து நம்ம வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ஃபோட்டோ இன்சர்ட் பண்ணும்போது பேக்கில் வந்து ஸ்ட்ராங்காக நிற்கணும்ல ஃபோட்டோ, அதுக்கு தான். இப்போ பார்த்திங்கன்னா இது நம்ம பேஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ பேக்கில் வந்து ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு அதே அளவுக்கு கொஞ்சம் பேப்பர் கட் பண்ணி அதில் ஒட்டிக்கலாம். இப்போ இதுக்குள்ளே தான் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபோட்டோ வந்து இன்சர்ட் பண்ண போகிறோம். உங்கள்கிட்ட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவோ இல்லாட்டி இதே சைஸுக்கு நீங்கள் ஃபோட்டோ எடுத்து கேட்டால் கூட நமக்கு ஸ்டூடியோவில் எடுத்துருவாங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எக்ஸஸாக இருக்க பேப்பர்லாம் கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நான் என்னோடய ஃபோட்டோ வந்து இதுக்குள்ளே இன்சர்ட் பண்ணிக்கிட்டுறேன். அது கரெக்டாக இருந்துச்சு. நான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கல, ஆனால் கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதுக்கு பின்னாடி ஒரு ஸ்டாண்டு வந்து நான் பேஸ்ட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது வந்து நம்ம டிவிக்கிட்டேயோ இல்லை ஷோகேஷ்லேயோ வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த குட்டி mini photoframe வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் நம்ம சேனலை இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு க்யூட்டான வீடியோவோட பார்க்கலாம். Bye bye.